காளியம்மன் பிறப்பு வாங்க, நல்லா இருக்கும்.
நாராயணனே நரபலி சிவனே. ஓ அக்கா. நாராயணனே கண்ணா, எங்க நாராயணா கண்ணா. மாய கண்ணனே வெள்ளி நில போன, மாய கண்ணனே வெள்ளி நில போன, துள்ளி துள்ளி கண்ணாடி பாடலில.
டேய் குழலுக்கார ஆனந்து, அங்க எதுக்குடா போய் உட்காந்துட்டு இருக்கிற?
இப்படி சொன்னா வரமாட்டேன், வேற மாதிரி கூப்பிட்டு வந்தா வருவேன்.
புலத்துற புலத்துக்கு அதே போதும்.
டேய் ஆளுக்காரங்க வாடா, டேய்
அப்படி கூப்பிட்டா வரேன். கண்ணு அடடடா அடடடா.
வாடா. அண்ணா அண்ணா
ஏய் ஏன் தங்கச்சிரா?
தங்கிச்சியா?
ஆமா.
சரி சரி சரி, ஏற்றி ஏற்றி விடு என்கிட்ட. காலைல 100 ரூபா தரேன்.
சரி யா கண்ணா இப்படி குண்டாகி போயிட்டா?
அண்ணா, ஆளுக்கார அண்ணா. அண்ணா நான் ரொம்ப இழைச்சி போயிட்டேன்னா
ஆ இல்ல குண்டாகி போயிட்டா.
இந்த செட்டுக்கு
ஏத்ரா
சொல்ற தாய்கள் ஏன்டா அதிகம் அடிக்கிறா?
ஏற்றி விடு, ஏற்றி விடு, ஏற்றி விடு.
அண்ணா பேசவே அப்படியே தான் நின்றுட்டு இருப்பியா?
ஓ பேசுறதுக்கு உனக்கு ஆள் வேணுமா?
ஆமாங்க.
சரி சரி, அந்த நந்தவனத்தை சுத்திட்டு போயிட்டு வா. ஓ எதுக்கு ஐயோ எதுக்கு உதவார மூஞ்சி ஒருத்தர் இருப்பான்,
எந்துக்கு
அண்ணா
கண்ணு கூச்சுதுடா அந்த லைட்டு.
அண்ணா எனக்கு பேசுறதுக்கு ஆளு வேணும்னா
ஆ
கண்ணுக்கும் வாய்க்கு என்னமாகுது?
கை உடச்சிட்டு போய் கொல்ல ஊத முடியாது நாளைக்கு. சரி அவங்ககிட்ட போய் பேசிப்போ.
நல்லா பேசுவாரா?
பேச மாட்டான், பேசுவான்.
பிள்ளைங்க சென்னைக்கு அலைவாள் அடக்குதுடா.
என்னங்க?
சென ஊசி போடணுமாடா சீக்கிரம்.
ஆ ஐயோ அப்பா அவன்
ஏன் கோமாளி,
ஓய் இல்ல பஸ் ஸ்டாண்டு கடைக்கு மாத்தி விட்டான்.
அண்ணா துரு வேப்பழகா
புள்ள காத்தால புள்ள உம்பளகி.
அதுக்கா வந்திருக்கிறேன்.
வாய்
அகராஜி பேசி அழிஞ்சு போயிடாதடா.
இல்லையா
நீ தாயாவுக்கு ஒரு கத்தி எட்டையும் கொடுத்து கூட்டிட்டு போயிருவா.
முன்னையே 10 சொல்லிக்கிறேன்.
எதுக்கு சீமனையா?
என்னைக்கு? இல்ல இல்ல
அவர் வந்தா அந்த பக்கம் போய் ஊத்திட்டு சாவுக்கு செத்து போயிடாது.
இல்லையா சன் புழல் ஆயில்.
கூத்துட்டு போயிடும், கூத்துட்டு போயிடும், செத்து போயிட்டா.
அப்படி சரி சரி ஐயா.
ஏன்னா அவர் வேற அங்க கற்பூரம் வெள்ளாளப்பட்டி இருந்து வந்திருக்கிறாரு.
ஆ
நீ செத்து போயிட்டா உன்ன பாப்பாரா இல்ல வீடியோ எடுப்பாரா?
அப்ப நான் செத்தாலும் போகுது, வீடு எடுக்கிறது முக்கியமா கட்ட ஒளியா
ஏன்னா இப்ப இதனால என்ன நாய் போயிருந்தா அண்ணன் சொன்னோன்னு செத்தா போயிடுற.
சாகணும்னு ஆசைப்படுற நீ.
ஐயோ ஒரு தரம் செத்துதான் பாரு.
ஒரு தடி செத்து பட்டா திருப்பி எங்க வரேன்?
ஏன்னா வரமாட்டியா அண்ணா?
கொலாயில வருவேன்.
எங்க ஊர்ல நேத்து ஒரு ஆளு 3 பேரும் செத்து செத்து பொழைச்சாரு.
உளுத்துனாரு உனக்கு.
3 தரம் செத்து செத்து பொழைக்கும் போது நீ ஒரு தரம் செத்தா பொழைக்க மாட்டியா?
யா சாகணும்னு ஆசையாக்குதா உனக்கு?
ஐயோ நீ செத்து போயிட்டு உன குழியில போட்டு நான் மேல மாற அடிப்படே.
எல்லாம் மேல தடிப்பாங்க, அவிலும் குழி குழியா விழுந்துட்டு அடிப்பாங்க.
ஏங்க நானும் வரேன்.
ஏன் மாமா வா மாமா, நீங்க எங்க மாமா வந்தா தான் எனக்கு நல்லா இருக்கும்.
ஐயோ ஆமாய்யா,
ஐயோ பாபா, எதுக்கு பாப்பா அவ்வளவு விஷயம் உயர?
சொல்லுமா. மாமனை கூப்பிட்டோன்னே எனக்கு என்னமா சொல்லுமா.
என்ன மாமாச்சு பணியார கடைக்காரி ஞாபகம் வந்துருச்சு.
ஏய்
தனியார் கடை வச்சுதான் எதுக்கெல்லாம் போச்சு தெரியல.
டேய், நீ பணியார கடை கூட்டு போய் உன்னை ஜாயின் பண்ணி விட்டேன். போகும்போதெல்லாம் அந்த அக்கா என்னையே கூப்பிடுது.
அப்புறம் என்ன பண்ண நீ பண்ணி விட்டீனா?
நான் என்னடா பண்ணேன்? டேய் பணியாரம் இரு, நான் 20 ரூபாய்க்கு தின்னேன், இவன் 40 ரூபாய்க்கு தின்னான்.
யாரு கேளு.
10 ரூபாய் மட்டும்தான் இருக்குதுன்னு கொடுத்துட்டு வந்துட்டான். 30 ரூபா தரலன்னு அந்த அக்கா என்னையே கேட்டுட்டு இருக்குது. எங்கடா நீ ஒரு ஒல்லி குச்சி ஊதுபத்தியாட்ட ஒரு ஆளை கூட்டு வந்து எங்கடா அவன் அப்படின்னு.
அண்ணனோட தான் அந்த அக்கா கூப்பிடும்.
அண்ணன் நீ தாண்டா பண்ணுன.
இன்னும் கந்தசாமி கலா அவர் சொத்துல இருந்து அம்மனுக்காக 100 ரூபா அன்பளிப்பு செய்திருக்கின்றார்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அவர் எப்படி இருக்க வேண்டும்? இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வளருதோ, அவங்க குடும்பமானது நோய் நொடி இல்லாமல் படிக்கு ஓங்கி வளர வேண்டும்.
ஆ
அந்த அம்மனையே வேண்டி.
அது மட்டுமல்ல,
ஆ ஆ
அது மட்டுமல்ல, நமக்காக வளர்ச்சந்திரன் ஐயா அவர்களும்
சரி. ஆ ஆ
என்ன வளர்ச்சந்திரன் ஐயா அவர்களும்
ஆமா, ஆனால் கவுந்தப்பாடியை சேர்ந்த ஐயாவாகப்பட்ட அம்மாச்சி ஐயா அவர்களும் நமக்காக அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
ஆ பேசாடா. ஆ ஆ சரி.
அவர் குடும்பமாகப்பட்டது அருகு போல் வேறு ஊட்டி ஆளிலை போல் தலைதழைத்து மூங்கில் போல் கிளை இழைத்து எந்த முகமானாலும் தங்க முகமாகி இந்த பச்சையம்மன் சன்னதி எவ்வாறு ஆண்டுக்காண்டு ஓங்கி வளர்தோ
ஆ ஆ சரி. ஆ ஆ
ஓங்கி ஓங்கி வளர்கிறதோ
அது போல அவர் குடும்பம் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல பச்சையம்மனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ.
டிக்கெட்
அதாவது கண்ணந்தேரியை சேர்ந்த பள்ளிமுத்தப்பா அவர்களும், ஏரிக்காட்டு வேலவை சேர்ந்த பள்ளிமுத்து அவர்களும், கண்ணந்தேரி மில்டிக்கார் அவர்களும், இன்னும் அருமையா அவர்கள் தன்னுடைய மருமகளுக்கு சுபப்பிரசவம் ஆகணும், சுபப்பிரசவம் ஆயிட்டா 501 ரூபாய் போடணும் வேண்டிக்கிறாங்க.
சரி. சரி.
தாயை பச்சியம்மா கூட துணை போய பக்க துணை போய பாதுகாப்பை கொடுத்து அவங்க எண்ணிய எண்ணங்கள் ஈடேற எல்லாம் வல்ல பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன். ஒரு பொது அறிவிப்பு.
சரி.
சித்திரை மாதம் 6ஆம் தேதி
ஆ
ஊஞ்சக்காட்டில் இருக்கும் அருள்மிகு விநாயகர் கோயில் முன்பதாக பாஞ்சால குறவஞ்சி.
ஆ சரி. ஆ ஆ
அது மட்டுமல்ல, நாளை விடிந்தால் சனிக்கிழமை இரவு நம்ம ஊஞ்சானூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வடுகப்பட்டி என்னும் ஊரில் பச்சையம்மன் நாடக சபா கலைக்குழுவினர் நடத்தக்கூடிய, ஆனால் சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய விசகாளியம்மன் பிறப்பு இல்லையே சிங்கமோகாசுரன் வதை இந்த நாடகத்தை நாங்கள் நடத்துகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்று வந்தது போல நாளையும் நாளை இரவும் எல்லா பொதுமக்களும் எல்லாம் வந்து எங்களுடைய நாடகத்தை கண்டுகளிக்குமாறு வேண்டுகிறோம். சித்திரை 6ஆம் தேதி வந்துருங்க
வரவங்களுக்கு
ஆமா.
ஊஞ்சக்காடு.
வரவங்களுக்கு டீ சும்மா இலவசம்.
அது மட்டுமல்ல, கோமாளி சம்பளத்தை பிரிஞ்சு பிடிச்சு கொடுத்துருவான்.
ஆ ஆ ஆமா.
என்ன பண்ணி பிரிச்சு அதனால என்ன தாராளமான மனசு.
ஒண்ணு பிடிச்சு விடுறதா? என்கிட்ட அருமையான ஒரு ஆள் இருக்கான்.
இருக்கிறாங்களா?
ஆமா,
ஏங்க நல்லா பண்ணுவாங்களா?
அதெல்லாம் சூப்பரா பண்ணுவான். நீ வந்து அவனை அமைச்சு விடுறேன், சரியா? நீ மட்டும் அப்படியே நில்லு, அவன் மீதியெல்லாம் அவன் பண்ணிப்பான்.
ஐயோ நின்னா பண்ணிக்குவாரா?
நின்னா பண்ணிப்பான்.
ஐயோ எனக்கு அப்படி ஆளுதான் வேணும்.
டேய் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
இல்ல, இவ கை சும்மாவே இருக்க மாட்டேங்குது. பிள்ளைய வந்து அங்க நிக்க வச்சுட்டு வந்துக்கிறேன்.
எங்க சுடுகாட்டுலையா?
சுடுகாட்டுல இல்லடா, அங்க மூளையா நிக்க வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ஆ
உன் குரங்கு சேட்டையெல்லாம் அடக்கிட்டு பிள்ளைய வந்து கரெக்ட் பண்றதுக்கு பாரு, சரியா?
ஆ சரி சரி. ஐயோ அப்பா.
ஆ
பாபா, உங்கள் அத்தை பொண்ணு மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஆ
ஏங்க ஆமா, இந்த நேரத்துக்கு இப்படி வள வளன்னு செல்லு செல்லுன்னு வாழை தண்டாட்டம், பப்பாளி குருத்தாட்டம், வெள்ளரி பிஞ்சாட்டம், இப்படி காக்கா நேரத்துல இருக்கிறீங்களே,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ குருத்தாட்டம். ஆ கலரை பத்தி மட்டும் மேட்ச் விடாத கட்டாரோடைய.
ஏய்
உங்க பேர் என்னங்க?
பேரு என் பேரு தான் மலந்தோப்பான்.
இது என்னப்பா கங்காச்சி ஆகுது?
ஆ
இப்படி யாருக்காவது பேர் வைப்பாங்களா?
ஏ அதுவும் பிடிக்கலையா?
எனக்கு இந்த பேரு பிடிக்கல.
இல்லைன்னா கலாமா.
கலாமா அப்படியே கூப்பிடணும்.
ஆ ஆ ஆ
வா.
ஏன்னா செல்வண்ண கூப்பிட்டுமா?
என்ன சொன்னா? அவன் பேர் என்ன சொன்னா?
கலாமா.
கலாமா. போடாங்க.
இப்ப நீ எங்க தெரியுமா இருக்கிற? மகடஞ்சாவடியில இருக்கிற.
நாம அவளை எனக்கு எங்க இருக்குதுன்னே தெரியாத.
சரி, நீ இங்க கண்ணந்தேரியில கூட இருக்கிற.
சரி, கடந்தேரியில இருக்கிறேன்.
நான் மவுளஞ்சாடியில் இருக்கிறேன்.
அவன் மகடஞ்சாவடியில இருக்கிறான். நல்லா ஓசை விட்டு.
டேய், நான் மவுடஞ்சாடியில் இருக்கிறேன். பிள்ளை சாணார்பட்டியில் இருக்கிறான்.
எங்க?
சாணார்பட்டி.
சாணார்பட்டியில இருக்கிற.
ஆமா.
சரி, நல்லா ஓசை விட்டு கூப்பிடுமா.
அப்படியா?
ஆ கூப்பிடு.
சரி, கூப்பிட்டு தான் பாக்குறேன். டேய் கலாமா.
ஆஹா, அப்படி இல்ல, ஓசை விட்டு கூப்பிடு.
வாசி விட்டு கூப்பிடணும்.
எப்ப கூப்பிட்டா ஏதோ தப்பு வராத. ஓ கலாமா,
ஒன்னும் சத்தமா கூப்பிடு.
நீ எப்படிப்பா கத்துறது? ஓ கலாமா, ஐயோ ஐயோ, நீ எங்கடி போய் ஆடு மாதிரி நாடு மாதிரி எங்கடி போயிட்டு வர?
யாரடியாயா?
ஏய் அதாவது யார் என்றால் இன்னும் மணி ஐயாகப்பட்டவர் தன்னுடைய பேரன் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு, அதாவது தன்னுடைய பேரனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தன்னுடைய பேரன் பேர் என்ன தெரியுமா?
இருடி.
சந்தீப். சந்தீப் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு நமக்காக அந்த பச்சையம்மனுக்காக 100 ரூபாய் வாரி வழங்கி இருக்கிறார்.
சரி,
அதாவது வாரி கொடுத்த கையுக்காகப்பட்டது ஆணை போல நடையும்.
அந்த குழந்தையாகப்பட்டது நோய் நொடி இல்லாம படிக்கின்ற கல்வியிலே மென்மேலும் வளர்ந்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக இருக்க எல்லாம் வல்ல பச்சையம்மனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அண்ணா, என்னை பார்த்து ஒரு பாடல் பாடுவாயா?
பாடல்.
ஆமா.
டேய் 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 பொட்டிக்காரா.
ஓய். ஓய்.